Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் யூடியூபருக்காக தான் இந்த வீடியோஸ் வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நீங்கள் யூடியூப் வச்சிருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது யூடியூப் வச்சிருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வச்சிருந்தாலும் சரி, இனிமேல் நீங்கள் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண போகிறதா இருந்தாலும் சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மானிட்டேஷன் எப்படி சீக்கிரமாக நம்ம வந்து மானிட்டேஷன் வாங்குறது, 4000 வாட்ச் அவர் எப்படி சீக்கிரமாக நம்ம அச்சீவ் பண்ணுறது, 1000 சப்ஸ்கிரைபர் எப்படி சீக்கிரமாக நம்ம வந்து ரீச் பண்ணுறது, இதுக்கான டிப்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, சப்ஸ்கிரைபர் எப்படி சீக்கிரமாக ரீச் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சப்ஸ்கிரைபர் எப்படி நம்ம சீக்கிரமாக ரீச் பண்ணால் ஷார்ட்ஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸும் லைவும் தான் அதுக்கு பெஸ்ட்டான ஒரு வழின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் போடுறது, லைவ் போடுறது. ஷார்ட்ஸ் வீடியோ எந்த மாதிரி நீங்கள் மேக் பண்ணணும், உங்களுக்கு வந்து ஓன் க்ரியேட்டிவிட்டிஸ் பண்ணி நீங்கள் போடுறீங்க, ரீச் கிடைக்குதுன்னா தாராளமாக போடுங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் நான் பண்ணி குக்கிங் பண்ணி பார்த்துட்டேன், ஓனாக நிறைய காமெடி பண்ணேன், நிறைய விஷயம் பண்ணேன். ஸோ எதுவுமே எனக்கு ரீச் ஆகலை உங்கள் சேனலில் அப்படின்னும் போது நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய செகண்ட் விஷயம் என்னமா இருக்குன்னா, ரீமேக்ஸ் பண்ணுறது. நிறைய பேர் காமெடி பண்ணியிருப்பாங்க, நல்லா ரீச் ஆகிருக்கும். ஸோ அவங்களோட இதை அஃபிஷியலான மியூசிக்கை மட்டும் தான் நம்ம எடுக்கணும். ஸோ மானிட்டேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணி மட்டும்தான் நம்ம வீடியோ வந்து மேக் பண்ணணும். ஸோ நீங்கள் மானிட்டேஷன் பாலிசியை ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் மாட்டு வீடியோ போடுறீங்கன்னா எந்த யூஸும் இல்லை. தயவு செஞ்சு யூடியூப்பை விட்டு வெளியே போயிடுங்க. அவங்க கொடுத்துருக்க மானிட்டேஷன் பாலிசி அதை ஃபாலோ பண்ணால் தான் நம்மளால் இதிலேருந்து காசை வந்து ஏர்ன் பண்ண முடியும். எல்லாருமே யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெயினான காரணம் மணி ஏர்ன் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக தான். அப்போ பணம் சம்பாதிக்க என்ன வழிமுறைகள் யூடியூப் நமக்கு கொடுத்துருக்காங்களோ அதை கண்டிப்பாக நம்ம பின்பற்ற வேண்டும். பின்பற்றினால் மட்டுமே தான் இதில் வந்து நம்மளால் வந்து சாதிக்க முடியும். கண்டிப்பாக எல்லாரையாலும் சாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நிச்சயமாக நீங்கள் தோண்டு போகவே கூடாது. ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போடுவீங்க, 3 வீடியோ போடுவீங்க, உடனே நமக்கு யூடியூப் வந்து செட் ஆகாதுன்னு வெளியே போயிடுவீங்க. நான்லாம் 1000 வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக போட்டிருக்கேன் யோசிச்சு பாருங்கள். நம்ம வந்து ஒரு வீடியோ இல்லைனாலும் இன்னொரு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். இதை பொறுத்தளவுக்கு வியூஸ் வரல, எனக்கு சப்ஸ்கிரைபர் வரல, என்னை லைக் பண்ணல, என்னை கமெண்ட் பண்ணல, அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அது உங்களோட ஜாப், ஓகேங்களா? ஜாபுக்கு டெய்லி உள்ளே வரீங்க, அப்போ என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் வீடியோ போடணும், ஷார்ட்ஸ் போடணும், லைவ் போடணும், கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணணும். ஸோ இதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். போட்டு முடித்த வீடியோ பற்றி யோசிக்கவே கூடாது. ஏன் வியூஸ் போகல அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு யோசிக்கிறவங்களால மட்டும்தான் இதில் சீக்கிரமாக முன்னேற முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 2 வீடியோ 3 வீடியோ போட்டாலே செம்மையாக ரீச் ஆயிடுவாங்க. பட் எல்லாராலையும் அது நடக்காத ஒரு விஷயம். சராசரியாக எல்லாருக்கும் அந்த சப்போர்ட் கிடைக்காது. ஸோ 100ல் ஒரு 0.5% தான் அந்த மாதிரி நடக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ சப்ஸ்கிரைபரை ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். டெய்லி லைவ் போடுங்க. லைவ் போட்டுட்டு வாட்ச் அவரை ஈஸியாக கொண்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். செகண்ட் பார்த்தீங்கன்னா வாட்ச் அவர் ரீச் பண்ணணும், 4000 வாட்ச் அவர். இப்போ 1000 சப்ஸ்கிரைபரை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க, 4000 வாட்ச் அவர் வந்து ரீச் பண்ணணும். அதுக்கு இருக்கக்கூடிய வழி லைவ் போடணும். லைவ் போட்டுட்டு கீழே பார்த்தீங்கன்னா லைவ் போடும்போது ஒரு 3 டாட் மாதிரி இருக்கும். அந்த 3 டாட்டில் மேலே வந்து சேவ் ஹைலைட் அப்படின்னு இருக்கும். நீங்கள் அந்த ஆப்ஷனை கொடுத்துட்டாலே லைவ் வந்து லைவ் மூலியமாகவும் வாட்ச் அவர் வரும், வீடியோ ஒன்று தானாக க்ரியேட் ஆகிடும். அது பார்த்தீங்கன்னா யூடியூப் ஒய்டி ஸ்டுடியோவில் அன்லிஸ்டடில் போய் உட்காந்துரும். நீங்கள் வந்து அதை பப்ளிக் கொடுத்துக்கலாம். அதுக்கு தம்ப்லைன் க்ரியேட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் தம்ப்லைன் க்ரியேட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி அழகாக லைவும் போட்டாச்சு. லைவ் நம்ம பேசி முடிக்கும் போது ஒரு வீடியோவும் நமக்கு கிடச்சிச்சு. ஸோ வீடியோ மூலயமா ஒரு 10 ஹவர் வாட்ச் அவர் கிடைக்கும், லைவ் மூலயமா ஒரு 10 ஹவர் வாட்ச் அவர் கிடைக்கும். ஸோ ஒரு லைவ் போட்டிங்கன்னா 20 ஹவர் வாட்ச் அவர் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்போ நீங்கள் 5 லைவ் போடுறீங்க, கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு டைம் இருக்குது, 5 லைவ் போடுறீங்க அப்படின்னா 100 வாட்ச் அவர் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடலாம். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப 2-3 வருஷம் ஆகுது சிஸ்டர், எங்களால் மானிட்டேஷன் அப்ளை பண்ணவே முடியல. நீங்கள் வந்து ஆரம்பிச்ச இந்த குறுகிய காலத்தில் எப்படி நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணீங்கன்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக தான் மெயினாக இந்த பாயிண்ட்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஈஸியாக நீங்கள் இந்த மாதிரி வாட்ச் அவர் வந்து ரீச் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கான்ஃபிடென்ட் லெவலை மட்டும் எந்த காரணத்துக்கு கொண்டு உங்கள் மனசை குழப்பிக்காதீங்க. முடிஞ்சு போன விஷயத்தை பற்றி யோசிக்காதீங்க. அடிக்கடி லைக் வந்திருக்கா, கமெண்ட் வந்திருக்கா, வியூஸ் வந்திருக்கா, அந்த மாதிரி செக் பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். செக் பண்ணாமல் நீங்கள் மட்டும் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகிருப்பீங்க. ஸோ ஏன்னா வந்து அதை பார்க்க பார்க்க வியூஸ் போச்சுன்னா நல்லா என்கரேஜாக இருக்கும். வியூஸ் போகலன்னும் போது ஒரு மன அழுத்தம் வந்துடும், மன கஷ்டம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நைட்டில் நிறைய பேர் எனக்கு தூக்கம் வரலலாம் மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது ஒரு ஜாபாக எடுத்து நம்ம பண்ணுறோம், பண்ணும்போது நமக்கு வந்து இதில் எதுவுமே பெனிஃபிட் கிடைக்கல அப்படின்னும் போது எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். நான் ஆனால் என்ன சொல்கிறேன்னா அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, அடுத்த வீடியோவில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புங்க. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பி நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ போட்டுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஸோ இப்போ வந்து சப்ஸ்கிரைபரு, வாட்ச் அவர் இதெல்லாம் கொண்டு வரதுக்கான டிப்ஸை சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு மானிட்டேஷன் வாங்கணும். புரியுதுங்களா? 4000 வாட்ச் அவர் வந்து ரீச் பண்ணிட்டா மட்டும், 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டா மட்டும் மானிட்டேஷன் ஈஸியாக வாங்க முடியாது. மானிட்டேஷனுக்கு நிறைய பாலிசி இருக்குது. ரீயூஸ்டு கண்டென்ட், நம்ம யூஸ் பண்ண ஒரு வீடியோவில் யூஸ் பண்ண ஒரு கிளிப்பிங்கை இன்னொரு வீடியோவில் யூஸ் பண்ணக்கூடாது, ஒரு டைட்டிலை இன்னொரு வீடியோவில் யூஸ் பண்ணக்கூடாது, தம்ப்லைனை இன்னொரு வீடியோவில் யூஸ் பண்ணக்கூடாது. மற்றவங்களுடைய ஒரிஜினல் கண்டென்ட்டை நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம ஏதாவது மேக் பண்ணி போட்டிருக்கணும். புரியுதுங்களா? இப்போ வந்து உங்களுடைய ஒரிஜினல் விஷயத்தை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கும் உங்கள் சேனலுக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து வேற ஒருத்தவங்களை யூஸ் பண்ணி போட்டால் சீக்கிரமாக முன்னேறுவீங்க. புரியுதுங்களா? ஆனால் அது என்னைக்கா இருந்தாலுமே அது ஒரு நம்ம சேனலுக்கு ஒரு எப்படி சொல்கிறது டேஞ்சரான விஷயம் அப்படின்னு நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச உங்கள் உழைப்பு, உங்களுடைய ஓன் வாய்ஸ், உங்களுடைய ஓன் விஷயம், அந்த மாதிரி பண்ணும்போது சேனல் என்றைக்குமே நிலைக்கும். நம்மளால் ரொம்ப நாளைக்கு சம்பாதிக்க முடியும். சீக்கிரமாக ஒருத்தவங்க மற்றவங்க வீடியோஸ்லாம் போட்டு நல்லா சம்பாரிச்சிடுறாங்க, ஆனால் திடீர்னு பார்த்தா சேனல் போயிடும். ஸோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. என்னோடய சஜஷன் கேட்டிங்கன்னா அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஸோ இப்போ மானிட்டேஷனுக்கு மெயினானதே இதுதான். உங்களுடைய ஓன் விஷயத்தை போட்டிங்கன்னா ஈஸியாக மானிட்டேஷன் வாங்கிடலாம். மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சில விஷயத்தெல்லாம் வந்து செக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அது என்னென்னு பார்த்தீங்கன்னா copyright claim, copyright strike, community warning, community strike, இந்த மாதிரிலாம் நம்ம சேனலில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் க்ரோமில் போய் டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி அதில் காமனாக செக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு வீடியோவும் நம்ம செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் க்ரோமில் போய்ட்டு செக் பண்ணலாம், உங்கள் மெயிலில் போய் செக் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோஸ்லாம் தயவு செஞ்சு டெலீட் பண்ணிடுங்க. எடிட் பண்ணி அதில் ஏதாவது சின்ன சின்ன தப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக எடிட் பண்ணி சேவ் கொடுத்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ வந்து கொஞ்சம் எஜுகேஷனலாக இருக்கவங்க எல்லாருக்கும் இது எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, செக் பண்ணிடுவாங்க. எனக்கு சுத்தமாக படிக்க தெரியாதுப்பா, எனக்கு சுத்தமாக தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது, ஆனால் நான் யூடியூப் ரன் பண்ணிட்டு இருக்கேன், டெய்லி நான் கேமரா மட்டும் வச்சு பேசுகிறேன், என் சேனல் ரொம்ப ரீச் ஆகிருக்கேன், என்னால் மானிட்டேஷன் வாங்க முடியலன்றவங்க தயவு செஞ்சு யாராவது ஒரு எஜுகேஷன் பீப்புளை போய் நீங்கள் சந்தித்து அவங்கக்கிட்ட கொடுத்து எல்லாத்தையுமே சரி பண்ணி மானிட்டேஷன் அப்ளை பண்ணுங்கள். நீங்களாம் அப்ளை பண்ணாதீங்க, ஓகேங்களா? நம்ம இந்த மாதிரி பிஃபோராக செக் பண்ணிவிட்டு நீங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு மானிட்டேஷன் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா எனக்கு 2 அட்டம்ப்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், 2 வாட்டி நான் அட்டம் பண்ணி 2 வாட்டி கேன்சல் ஆகி 3வது வாட்டி தான் எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு தெளிவு வந்துச்சு, எல்லாமே எனக்கு புரிஞ்சிச்சு. எனக்கு வந்து உதவுறதுக்கு உண்மையாக சொல்கிறேன் யாருமே கிடையாது. எனக்கு வந்து நீ இப்படி பண்ணு அப்படி போ அந்த மாதிரி எதுவுமே யாருமே கிடையாது. எல்லாமே நானாக தான் கற்றுக்கிட்டேன். குயிக்காக இந்த 1 இயர் ஜேர்னியில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் இருக்க எல்லா விஷயத்தையுமே நான் லேர்ன் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். A to Z இப்போ எனக்கு தெரியுன்ற அளவுக்கு நான் வந்து லேர்ன் பண்ணிட்டேன். எனக்கு டைம் கிடைக்காதால தான் நான் வந்து விட்டு விட்டு வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். பட் உங்களுக்கு உங்கள் சூழ்நிலையில் டைம் கிடைச்சிச்சுன்னா தாராளமாக தினசரி வீடியோ போடுங்க, கண்டிப்பாக ரீச் கிடைக்கும். ஒரே டைமிங்கில் போடணும். எந்த மாதிரி உங்கள் வியூஸ் நல்லா வரணும்னா நீங்கள் வந்து ஷெடியூல்டு பண்ணி ஒரே டைமில் நீங்கள் வீடியோ போடணும், ஒரே கண்டென்ட்டாக போடணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆடியன்ஸ்க்கு புரிய வைக்கணும். உங்களுடைய நண்பர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். டெய்லி இந்த ஐடியிலேருந்து நம்ம கமெண்ட் கொடுப்பாங்க, இந்த சிஸ்டர் கொடுப்பாங்க, இந்த பிரதர் கொடுப்பாங்க, இந்த அம்மா நமக்கு கமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்மளுடைய வீடியோ வந்து அவங்க பிடிச்சி பார்க்குறாங்க. இப்போ வந்து சமையலுக்காக தான் என்னோடய ஆடியன்ஸ் வராங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் சமையலே தான் தொடர்ச்சியாக போடணும், புரியுதுங்களா? அப்போ தான் ஆடியன்ஸ் வருவாங்க. ஸோ இல்லை என் சைடு வந்து டான்ஸை விரும்பி தான் வந்து ஆடியன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் டான்ஸ் வந்து தொடர்ச்சியாக போடணும். அந்த மாதிரி இல்லை என்கிட்ட வந்து எல்லா விஷயத்துக்கும் எனக்கு ஆடியன்ஸ் வராங்க, நான் மிக்சடாக கண்டென்ட் போடுறேன்னா தாராளமாக போடலாம். ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட எந்த விஷயத்துக்காக எப்படி ஆடியன்ஸ் வந்து உங்களை லைக் பண்ணுறாங்க, உங்களோட ஆடியன்ஸ் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். இந்த 2 விஷயம் தெரிஞ்சாதான் நம்மளால் சேனலை வந்து ஜேர்னியை வந்து நம்மளால் கொண்டு போக முடியும் யூடியூப்பில். இது எதுவுமே தெரியாமல் நிறைய சேனலை பார்த்தீங்கன்னா 4000 வாட்சவர், 1000 சப்ஸ்கிரைபர் ஒரே நாளில் வாங்கி கொடுத்துருன்னு சொல்லி பணம் கட்டி தயவு செஞ்சு ஏமாறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சுத்த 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 வேஸ்ட்டு. எதனால் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே பொய்யான சப்ஸ்கிரைபர், பொய்யான ஃபாலோவர்ஸ், பொய்யான வாட்சவரும் கூட. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் வரைக்கும் வந்துடும். ஆனால் நெக்ஸ்ட்டு மந்த் பேமெண்ட் கண்டிப்பாக உங்களால் எடுக்க முடியாது. எதனாலனா அவங்க எந்த கண்டென்ட்டை ரசித்து நம்ம சேனலுக்குள்ளே வந்தாங்கன்றதும் தெரியாது, அவங்க யாருன்றதும் நமக்கு தெரியாது. இப்போ நான் வீடியோ போடுற வீடியோக்குள்ளே கமெண்ட் கொடுக்குறீங்க. ஸோ கமெண்ட் கொடுக்குறதால இவங்களாம் நம்ம சேனலுக்கு வராங்க, இந்த கண்டென்ட்டை பார்த்து வராங்க அப்படின்னு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் போட ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஏதோ ஒன்று போடுறீங்க, திடீர்னு கோலம் போட்டுட்ருக்கீங்க, 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் அவர் காசு கொடுத்து வாங்கிட்டீங்க. அவங்க கோலத்தை ரசிப்பாங்களா? அடுத்த மாதம் ரசிக்க மாட்டாங்க. அதனால் அது வேண்டவே வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஃபேக்காக கிடைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வேண்டாம். அது மூலயமா பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக இருக்காது, வேஸ்ட்டு தான், டோட்டலாக வேஸ்ட்டு தான் என்ன கேட்டிங்கன்னா. ஸோ உங்கள் உழைப்பால் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நான் சொன்ன 3 பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக வந்து நீங்கள் வின் பண்ணிடலாம். இது எல்லாமே நான் இப்போ தான் ஒரு 3 மந்த்துக்கு முன்னாடி நான் கண்டுபிடிச்சேன். இதுக்கு முன்னாடி நானும் உங்களை மாதிரி தான் ஏதோ தானே வீடியோ போட்டு பல மனக்குழப்பத்தில் இருந்து யூடியூப்லாம் வேண்டாம் நம்ம டெலிட்டே பண்ணிடலாம் அப்படிலாம் யோசித்த ஒரு பொண்ணு இன்றைக்கி மானிட்டேஷன் வாங்கி ஒரு தைரியமாக இனிமேல் நமக்கு இது ஒரு ஜாப், கண்டிப்பாக இது ஒரு ஜாப், இது மூலயமா நம்ம வந்து கண்டிப்பாக சம்பாதிப்போம். ஏன்னா டாலர்ஸ் வந்து இப்போ எனக்கு நல்லாவே ஏறிட்டு தான் இருக்குது. அது உங்களோட சப்போர்ட் மூலயமா தான். ஸோ அதனால் எனக்கு தைரியம் வந்திருக்கு. உங்களையும் நான் தைரியப்படுத்தணுன்றதுக்காக தான், ஒரு நல்ல மோட்டிவேஷன் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுடைய தைரியத்தை மட்டும் தளர விடாதீங்க. ஸோ முடிஞ்சு போன விஷயத்தை யோசிக்காதீங்க, வியூஸ் போகலன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. தொடர்ச்சியாக உங்கள் முயற்சியை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். So until then bye bye. MSLOVEPH சேனல்லேருந்து சூர்யா.